புவனா கொஞ்சம் சீக்கிரமா, நேரமாகுது.
எக்கா இருக்கா, காலையில 5:30 மணிக்கு அடுப்படிக்கு வந்தோங்க்கா. நம்மளும் மனுஷி தானே.
சரிடி, இன்னைக்கு நேத்து அடுப்படியில கிடக்குறோம், புலம்பி தள்ளுவா இவ. சீக்கிரம் அதை க்ளீன் பண்ணிட்டு வா. ஏ ராஜி, அடியே. ஆ என்னத்த? ஏண்டி ரெண்டு பேருக்கு காது என்ன அவுஞ்சா போயிடுச்சு? அங்க இருந்து நாய் மாதிரி ஒருத்தி கத்திட்டு கிடக்குற, உட்கார்ந்து ரெண்டு பேரும் கதை அளந்துட்டு இருக்கீங்க.
இதுதான் கத்துச்சா? நான் கூட நாயின்னு நினைச்சேன்.
அத்தை இல்லத்த, என்னன்னு கேட்க வந்தேன், நீங்க அதுக்குள்ள வந்துட்டீங்க. காப்பி எங்கடி? அத்தை நான் போட்டுட்டேன், நீங்க வெளியில போயிருந்தீங்க அதான். ஏன் திரும்ப வந்து என்னன்னு கூப்பிட மாட்டியா? இந்த இருங்க அத்தை, இந்த சூடு பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். இவ என்ன காலிஃபிளவருக்கு பேன் பார்த்துட்டு இருக்கா? அத்தை கட் பண்ணிட்டு இருக்கா அத்தை. 3 மணி நேரமாவா பேசுறமே, என்ன ஏதுன்னு திரும்புறாளா பாரு.
மூதேவி திரும்பாம இருக்கோமேன்னு போகுதா பாரு, நம்மளையே பார்த்துக்கிட்டு.
அத்தை நீங்க போய் உட்காருங்க அத்தை, இதோ காப்பி எடுத்துட்டு வரேன். எடுத்துட்டு வந்து தொலை. ஆமா இது என்ன ஹாட் பாக்ஸ்? ஏண்டி கழுவுனா எடுத்து அந்த இடத்துல பொருளை வைக்க மாட்டீங்களா? எல்லாம் அவ அம்மா வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்தீங்கல்ல பொருள் எல்லாம் சீரழியறதுக்கு. அத்தை கவி காண்டி எடுத்து வச்சிருக்கேன், கேட்டுட்டு போனா ஹாட் பாக்ஸ் வேணும்னு. கவிக்கா? சரி எல்லாத்தையும் எடுத்து கவர்ல போட்டு வை. அந்த ஏமா மகாராணி, நீ காலிஃபிளவருக்கு பேன் பார்த்தது போதும், குப்பை அள்ளி வச்சிருக்கேன், வண்டி சவுண்ட் கேக்குது பாரு, போய் கொட்டிட்டு வா.
மொதல்ல இரு, உன்னையும் சேர்த்து குப்பை தட்டுல போடுறேன்.
என்னடி?
வாங்க தே, தூக்கி குப்பையில போடுறேன்.
என்னது?
சீ தாங்கத்த, குப்பைய குப்பை தட்டுல போட்டுட்டு வரேன்.
போ, வாசல தான் வச்சிருக்கேன், எடுத்துட்டு போய் போடு.
ஏக்கா இந்த பொம்பளை திருந்தே திருந்தாதாக்கா?
என்னடி உனக்கு இத்தனை வருஷம் இல்லாத இப்ப சந்தேகம்?
அட போக்கா. ஏக்கா என் பிள்ளைங்கள நீ நல்லா பார்த்துப்பலக்கா.
என்னடி ஆச்சு?
இல்லக்கா, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நான் ஜெயிலுக்கு போயிடுவேன்.
ஏய் லூசு.
இல்லக்கா, பொறுமையை இழந்துட்டே வருது கொஞ்சம் கொஞ்சமா. இந்த பொம்பளைய போட்டு தள்ளிட்டு ஜெயிலுக்கு போகலான் தான் பார்க்குறேன். என் பிள்ளைய மட்டும் பார்த்துக்கோக்கா. கொஞ்சம் சேட்டை பண்ணுவான், ஹோம்ஒர்க் எழுத வச்சுட்டு ஸ்கூலுக்கு நல்லபடியாக அனுப்பி வைக்கா.
சி போ, லூசு மாதிரி ஏதாவது சொல்லிக்கிட்டே கிடப்பா. போடி குப்பையை போய் கொட்டிட்டு வா.
அக்கா என்னை பார்த்தா லூசு மாதிரி உங்களுக்கு தெரியுது இல்லை? ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இந்த கிழவிக்கு பாயாசத்தை போறேனா இல்லையா மட்டும் பாருங்க.
அடியே எங்க காப்பி?
பார்த்தீங்களா காப்பியா? நகருங்க, இன்னைக்கு அவளுக்கு நான் தான் காப்பி கொடுக்க போறேன்.
எம்மா தாயே நல்லா இருப்ப, போயிரு.
உங்களுக்கு ரொம்ப பாசம் மாமியார் மேலே. நானும் பாசமாக இருக்கிறத காமிக்கணும்லக்கா, அதான் ஒரு பாயாசத்தை போலாங்கிறேன்.
அடியே போடி.